பிரதமர் ஆயிட்டீங்க, அரிய காரியங்கள்லாம் செஞ்சுருக்கீங்க, ஆனால் ஓய்வுன்றது ஒரு மனிதனுக்கு அது எடுக்கலான்ற மாதிரி சொன்னாராம். உடனே இவர் சொன்னாராம், சத்ரபதி சிவாஜி ஒரு மன்னர் ஆனவுடனே நம்ம மன்னர் ஆயிட்டோம்னு அதோட விட்டாரா, மாமன்னர் ஆனார் அப்படின்னா அப்போ இவர் வந்து இன்னும் மாமன்னர் ஆகணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் modi பயமுறுத்துறாப்புலையோ இல்லையே, இவங்களே பயந்துடுறாங்க. போட்டுட்டு போறாரு, ஆசைப்படுறாரு. ஐயோ வேணாம் ஆப்படிச்சிருவாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்மளை காலி பண்ணி விட்டுருவாங்க. இந்த கூட்டத்திலே நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே அப்படியே முறைச்சி தான் பார்த்துருப்பாங்களே தவிர அந்த ஷார்ட்டை ஏனையில் வச்சிருக்க மாட்டான். modi பேசுவார், அப்படி ஒரு பேனிங் கூட்டத்தை காட்டுவாங்க. எப்பயாவது உங்களை லைட்டாக சர்ருன்னு காட்டி போயிடுவாங்க. பார்த்தா எல்லாமே மூஞ்சி சரியில்லை, முடி பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி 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 போய் முதல் 5 வருஷம் முடியும் போது அடுத்து மாற்றலான்னு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுங்க, உங்கள் 5 பேரையும் நான் மாற்றிடுவேன். அதில் 2 பேர் இறந்துட்டாங்க.
அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ்.
சுஷ்மா ஸ்வராஜ் 2 பேர் இறந்துட்டாங்க. நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரியான ஒரு 5 பேர் வேணும். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் நம்ம சொல்கிற மாதிரி வேணும், எலெக்ஷன் கமிஷனில் வேணும், நீதிமன்றத்தில் வேணும். அதுக்கு இன்னும் தலைமை நீதிபதி இன்னும் ஒரு 4-5 மாதம் இருக்குது. இப்படி எல்லாரையும் வேண்டியவர்களையாக போட்டோம்னா எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. RSS தலைவர் மோகன் பகவத்தை கை வைக்க பார்த்துருக்காங்க. அப்போ தான் வந்து டப்புன்னு அவர் இப்போ கூட தூங்குற கூட கண்ணை முழிச்சிட்டு தான் தூங்குறாரு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நம்முடைய ஜி அவர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த தேசிய கூட்டமெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 300 சீட்டு, 370, இப்போ 460 சீட்டு வரைக்கும் போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சுற்றி நிற்கிற அத்தனை தலைவர்களும் பரிதாபமாக நம்ம ஜி ஒரு ஆள் பேசுகிறத கேட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் செட்டப் இருந்தது. ஆனால் ஜி வந்து தன்னை முன்னிலைப்படுத்தாமல் நாங்கள் பாஜக அப்படின்னு எல்லாம் சொல்றாருன்றது ஏதோ செய்தி மாதிரி தெரியுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
எல்லாம் மிரட்சி தான். நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா மாதிரி இருக்க முடியாதுல்ல. நீங்கள் வந்து இப்போது ஒரு வெட்டியான ஒரு நபர் வேலை பார்க்குறாருன்னு வைங்களேன், நீங்கள் வந்து ஒரு பணத்தை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா பயங்கர பில்டப் கொடுப்பாப்புல. அவன் தொழிலில் இவ்வளோ அங்கே அங்கே இங்கே வைங்க, அங்கே வைங்க, பணத்தை அங்கே வைங்க, இங்கே வைக்காதீங்கன்னுவான். அந்த பானை எடுத்து அங்கே உடைங்க, இங்கே சுற்றுங்க அப்படின்னா பூர் மிரட்டல் இருப்பான். அதே வெட்டியான் வெளியில் வந்தான்னு வைங்க, அந்த நம்ம வெட்டியான்ற தொழிலுக்காக நம்ம கம்மியாக சொல்லலை, ஒரு இதில் அவனுக்கு அதிகாரம் இருக்கிற இடத்துல காட்டுவான். அதே வெளியில் கடைக்கு வந்தான் என்னையா காசை கொடுத்து குடிச்சிட்டு போகணுவாங்க. அதனாலப்பா உள்ள நீ அங்கே வந்து தாண்டி ஆகணும், அங்கே பார்த்துக்கிறேன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் நீ பார்த்தான்னா பார்க்கலன்னான்ற கதை
வடிவேல் ஜோக்கில் வரும்ல, நான் அடிக்கும்போது நீ பேசவே மாட்டேன்.
மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்களாம் அப்படியே பார்க்குறது அதுதான் அர்த்தம். நாங்கள் அடிக்கிறோம் பாரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாருன்னா, முரளி மனோகர் ஜோஷிலாம் வயசாயிருச்சு, ரொம்ப காது கேட்கல, கண்ணும் சரியாக தெரியலன்னா கூட காலையிலே அந்த கூட்டத்தில் வந்து உட்காந்துட்டான். உட்காந்து இப்படியே வச்சவர் தான், இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காப்புல.
என்ன நடக்குது, ஒன்று என்ன பண்ணுறோம் பாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு கட்கரியெல்லாம் மூஞ்சியில் ஈ ஆடலை அப்படின்வாங்க.
ம்.
அப்படியே பார்த்துட்டே இருக்காப்புல. ஏன்னா இதையே அப்படியே ஃப்ளாஷ்பேக்காக திருப்பி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா 2014 கட்கரிலாம் உற்சாகமாக உட்காந்துருப்பார். எல்லாம் உட்காந்து நம்ம நண்பன் ஒரு நண்பனை வந்து ஒரு பெரிய பதவி கொண்டு வர போகிறோன்ட்டு இப்போ கட்கரி அந்த பக்கம் இந்த இதுக்கு எலுமிச்சம்பழம் வச்சு சுஷ்மா ராஜ்நாத் சிங் ஹெலிகாப்டருக்கு எலுமிச்சம்பழம் வச்ச, ஆமாம் ஹெலிகாப்டருக்கே வைப்பார், ஹெலிகாப்டருக்கே எலுமிச்சம்பழம் வச்சவர் அவர்.
சுஷ்மா ஸ்வராஜ், இது ராஜ்நாத் சிங், ரஃபேல் விமானத்துக்கு இளமிச்சம்பழம், ஹெலிகாப்டர் எலுமிச்சம்பழம்,
அப்புறம் வந்து சுஷ்மா ஸ்வராஜ் எல்லாம் உட்காந்து உற்சாகமாக பேசிட்டு இருக்காங்க, நண்பனை கொண்டு வரோன்னு
சுஷ்மா ஸ்வராஜ். இல்ல ஜி, அதுல அந்த அமாவாசை சத்யராஜ் விட ரொம்ப பாந்தமா அப்படியே அமைதியா.
ரொம்ப பவ்யமாக இப்படி தான் உட்காந்துப்பார். அறிவிக்கும் போது உற்சாகமாக இருக்க மாட்டார். ஏதோ நீங்களாக பார்த்து என்னை போட்டிருக்கீங்க, ஒரு சின்ன பதவி கொடுத்துருக்கீங்க, சரி அப்படின்ற ரேஞ்சு இப்படி உட்காந்துப்பார். நீங்கள் அந்த காட்சியை நீங்கள் என்டிடிவியில் அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
2013 अथवा 2014 में लोकसभा के चुनाव निश्चित रूप से होंगे।
அப்போ ராஜ்நாத் சிங் பக்கத்துலேருந்து வாசிப்பார், இந்த மாதிரி தேசிய பொதுக்குழு மற்றும் நாடாளுமன்ற குழு சார்பில் நம்முடைய நாட்டுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளராக modi அவர்களை, நரேந்திர modi அவர்களை அறிவிக்கிறேன்னு அப்படி modi இப்படி எல்லாம் கைத்தட்டுவாங்க. அப்படின்னு தான் உட்காந்து
Shri Narendra Modi will be our prime ministerial candidate for the coming Lok Sabha election.
உள்ளுக்குள்ளே வந்து ரத்தம் வந்து 3 மடங்கு வேகத்தில் ஓடி இருக்கும். ஆனால் வெளியில் வந்து அப்படியே சாந்த சுரூபியாக கும்பிட்டு அன்னைக்கு வச்சது தான். சரி கொடுத்துட்டீங்க, எல்லாம் ஆசைப்பட்டீங்க, ரைட்டு, உங்களை வளைச்சி கொண்டு வந்து நான் தான் பிரதமர்னு சொல்ல வைக்கிறதுக்கு நான் இந்த 5 வருஷம் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். உங்களை எப்படி மண்டையை கழுவி கழுவி நீ சொல்கிறதெல்லாம் கேட்பேன், மண்டெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். இந்த 3 மாதத்தில் என்ன நடக்குதுன்னு பாருன்னொன்னே உடனே அதிரடியாக போனால் ஒருத்தரை வந்து கூட உட்காந்துருந்தவரை நிதி அமைச்சராக அந்த 5 பேருக்குமே வெயிட்டான போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு இராணுவம், ஒருத்தருக்கு வெளியுறவுத்துறை, யாருக்கு சுஷ்மா ஸ்வராஜுக்கு வெளியுறவுத்துறை கொடுத்துட்டாங்க.
வெளியுறவுத்துறை சுஷ்மா ஸ்வராஜ்,
அப்புறம் வந்து இவருக்கு கட்கரிக்கு ஒரு பெரிய போஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, சாலை போக்குவரத்து பெரிய கொடுத்தாங்க.
கட்கரி சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலை
5 பேர் கொடுத்துட்டாங்க. 5 பேர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் உள்துறையை கூப்பிட்டு கூட யார் கொடுத்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா உள்துறை கட்டுப்பாட்டில் தான் அந்த நாடே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
அதை தூக்கி தன்னுடைய நண்பனுக்கு கொடுத்துட்டு கூப்பிட்டு தனியாக சொல்லியிருப்பார், நம்ம நினச்சது நடந்துருச்சு, இன்னும் நம்ம ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு என்ன அதோட தடைக்கல் என்ன அப்படின்னா, இந்த மைல்கல் வச்சுருப்பாங்க இல்லை, அதை பூரா பிடுங்கி போடணும். எங்கள் மைல்கல் இருந்தால் தான் தூரம் தெரியும், நமக்கு தூரம் தெரியக்கூடாது, நம்ம எங்கே போகிறோன்னு தெரியக்கூடாது. முதல்ல மைல்கல்லை பூரா பிடுங்கி எறியணுன்னா கூட 5 பேருக்கு எல்லாத்தையும் டம்மி ஆகிருக்கேன். 2 நாள் ஆஃபீஸ் போயிருக்காங்க. 3வது நாள் ராஜ்நாத் சிங் போயிருக்காரு. modi யை பார்க்குறேன்னா நண்பன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வாசலில் திறந்துருக்கேன். என்னென்ன பிரைம் மினிஸ்டர்லாம் நீங்கள் அந்த மாதிரிலாம் டக்கு டக்குன்னுலாம் பாத்திர முடியாது. என்னது பிரைம் மினிஸ்டர் பாத்திரம், நாங்கள் தான் போங்க சார். யார்? சாதாரண செக்யூரிட்டினா அந்த பிளாக் ஹேட் மாதிரி. அதெல்லாம் நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுங்க. நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் நினச்சிங்கன்னா என்ன நினச்சிங்க? நீங்கள் பாரு டெய்லி ஒரு நாளைக்கு 3 டைம் வந்து பார்க்குறீங்க. ஒரு நண்பர் ஏன் நாங்கள் தான் கொண்டு வந்துடுவோம். சுஷ்மா ஸ்வராஜ் வேகமாக போயிருக்கு, டப்புன்னு கூட ஆள் ஒருத்தன் கை நீட்டிட்டான். என்னப்பா என்ன என்ன திடீர்னு? இல்லை மேடம் எங்கே போகிறீங்க? என்ன ஜிஏ பாக் மேடம், அவர் பிரைம் மினிஸ்டர் மேடம். இருக்கட்டையா, நாங்கள் தாங்க கொண்டு வரோம் மேடம். அதெல்லாம் அப்போ முந்தா நாள், இன்னைக்கு நீங்கள் எல்லாம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நீங்கள் போங்க, இன்டர்காமில் உங்களை கூப்பிட்றோம், கூப்பிட்டாருன்னா வாங்க. என்ன சொல்கிறவனை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க மேடம், நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது மேடம், பிரைம் மினிஸ்டர் நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தரையாக தள்ளி தள்ளி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அந்த சவுத் பிளாக் இருக்குல்ல, அதில் இந்த பகுதிக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. முதல் நாள் அங்கே தடுத்துருக்காங்க வெராண்டாவில். ரெண்டாவது நாள் பார்த்தா டீ சாப்பிட்லான்னு போயிருக்காங்க கேன்டீனுக்கு, அங்கே தடுத்துருக்கேன். என்னப்பா கேன்டீனுக்கு தானே, அந்த பக்கம் போங்க சார், இது ஏன் பிஎம் இப்படி வருவார் அப்படி இப்படின்னு தள்ளி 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 நாடாளுமன்றத்துக்கு வெளியே தள்ளி விட்டாங்க. மோடிஜி வந்து வர்றாருன்றது யாருக்குமே தெரியாது. அவருக்கு ஒரு பாதை போட்டாங்க பழைய நாடாளுமன்றத்துக்கு. அவர் வரும்போது அந்த பாதையில் வந்து முதல் சீட்லேயே உட்காந்துருவார். இந்த கூட்டத்துக்குள்ளே வந்தால் தானே வணக்கம் சொல்கிறது, அவன் மூஞ்சியில் முழிக்க வேண்டியது இருக்கும். அப்படி வந்துட்டு அப்படி போயிடுவார். அப்போ மூஞ்சியை கூட பார்க்க தயாராக இல்லை. பக்கத்தில் அமித்ஷா உட்கார வச்சுக்கிட்டாப்புல. அப்படி உட்கார்ந்த உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி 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 போய் முதல் 5 வருஷம் முடியும் போது அடுத்து மாற்றலான் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, உங்கள் 5 பேரையும் நான் மாற்றிடுவேன். அதில் 2 பேர் இறந்துட்டாங்க. சுஷ்மா இறந்துட்டாங்க, சுஷ்மா ஸ்வராஜ் 2 பேர் இறந்துட்டாங்க.
அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ்,
இறந்தோடனே மீதி 3 பேர் தான், ராஜ்நாத் சிங்கு, கட்கரி சின்ன வயசு, அதுக்கப்புறம் வந்து அமித்ஷா இவங்க ஆள். அப்போ அப்படியே வீக்காகி வீக்காகி என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து வந்து தலைவர் தேர்தல்ன்றாங்க. தலைவர் தேர்தல்னா நட்டான்னு ஒருத்தர் சொல்கிறார். யார் அவர் எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. கட்சியில் இருக்கார், எவ்வளோ நாளாக இருக்கார்? 25 வருஷமாக இருக்கார், அவர் தான் தலைவர். எப்படின்னு 25 வருஷம் இருக்கார்ல, அவர் தான் தலைவர்ன்றாங்க. சரி, நம்ம RSSல இருந்தவன் தானே சொல்லி போட்டுறாங்க. போட்டால் கடைசியில் நட்டா யாருன்னா இவங்களெல்லாம் தாண்டிய ஒரு அடிமையாக இருக்குது. அப்போ எது சொன்னாலும் கேட்குறாப்புல. எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. RSS தலைவர் மோகன் பகவத்தை கை வைக்க பார்த்துருக்காங்க. அப்போ தான் வந்து டப்புன்னு அவர் இப்போ கூட தூங்குற கூட கண்ணை முழிச்சுட்டு தான் தூங்குறாரு. ஏன்னா காலை வச்சு இழுத்து கொண்டு போய் வெளியே போட்டு வேற யாராவது தலைவர்ன்றாங்க. அப்போ எல்லாத்தையும் கை வச்ச உடனே தான் சுதாரிக்கிறதுக்கே எங்களுக்கு இது புரியுறதுக்கே 7 வருஷம் ஆயிருக்கு. 7 வருஷம் ஆயிருக்கு. தனி ஃப்ளைட்டு, தனி வீடு, யாரும் பார்க்க முடியாது. இவரை தவிர யாரு தவிர வேற யாரும் பார்க்க முடியாது.
அமித்ஷா தவிர
அப்புறம் பார்த்தா முப்படை தளபதிகளை நம்ம ஏன் பார்க்கணும், ஒரே தளபதி ஆக்குன்ட்டாங்க. 3 தளபதியெல்லாம் வந்து என்னை பார்க்கக்கூடாது, ஒரு தளபதியை போடுனேன், அந்த தளபதியை போட்டு தட்டேன். அது ஏதோ இறந்துட்டார் அவர், அது இறந்துட்டாரு என்னன்றாங்க, பல மர்மங்கள் இருக்குது. அப்படி வந்து எல்லாத்தையும் அவர்தாகி ஜனாதிபதினாங்க. ஜனாதிபதி இந்த நாட்டிலேயே மிகவும் கஷ்டப்படுகிற ரொம்ப மோசமான ஒரு நிலையிலிருந்து வந்து கிராமத்துலேயே அதுலேயே இருந்து வந்து ஒரு ஒரு பெரிய கொஞ்சம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆள், நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி ஆள் வேணுன்ற மாதிரி இருந்தோன்னே அப்புறம் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரையும் அவங்க எதுக்கும் கூப்பிடக்கூடாது, பேருக்கு இருந்துக்க வேண்டிதான்,
கோயிலுக்கு போனாலும் அவங்களும் உள்ள விட மாட்டாங்க, போய் பார்த்து
விட மாட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கோயிலுக்கு இதுக்கெல்லாம் விடுவாங்க, ஜக்கி வாசுதேவ் அந்த இதுக்கெல்லாம் விடுவாங்க. ஆகம கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. விட மாட்டாங்கன்னு ராமருக்கும் விட மாட்டாங்க.
அவங்களுக்குள்ள ஜிஏவே
அது வேறு விஷயம். ஏன்னா அவரே சொல்லியிருப்பார், என்ன அந்த அம்மா இருக்குது சொல்லி என்னையே விட மாட்டாங்க, நீ சும்மா போய் அவன் பேப்பரில் போடுறான் அவன் போடுறான் கொடுக்க மாட்டுறாங்க, அரை மூடி தேங்காய் கூட எனக்கு கொடுக்கல, நீ என்னமோ அந்த அம்மாவை கூப்பிடல இருக்க, நானாயா கூப்பிட மாட்டேன்னு அவங்களே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, என்னையவே கூப்பிட மாட்டாங்க அழுத்தி சொன்னேன்னா.
தேங்காவும் கொடுக்க மாட்டாங்க.
அப்படி நான் படம் எடுக்க வேண்டியது இருக்குது, வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குது, எலெக்ஷனுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் கடைசியில் தேங்காய் கொடுத்து காலில் விழுக வச்சாங்க பாருங்கள். அத்தனை லட்சம் பேர் முன்னாடி அந்த ராமர் கோயில் திறப்பில் வாசலில் வந்து காலில் விழுந்தார் பார்த்தீங்களா? modi சமீபத்தில் யார் காலில் விழுந்திருக்காரா?
ஆமா. இது வரைக்கும்
அந்த அரை மூடி தேங்காயை வச்சு அந்த ஆள் ஆடின கேமில் காலிலே விழுந்துட்டாப்பு. தலைவா மன்னிச்சிரு, உங்களெல்லாம் நாங்கள் ஜெயிக்க முடியாது, இதை பார்த்து செய்யுன்ற ரேஞ்சுக்கு இப்படி போயிட்டுருக்கு. இப்போ அடுத்து திருப்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரியான ஒரு 5 பேர் வேணும். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் நம்ம சொல்கிற மாதிரி வேணும், எலெக்ஷன் கமிஷனில் வேணும், நீதிமன்றத்தில் வேணும். அதுக்கு இன்னும் தலைமை நீதிபதி இன்னும் ஒரு 4-5 மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் அது. இப்படி எல்லாரையும் வேண்டியவர்களையாக போட்டோம்னா RSSலேயும் தலைவரை மாற்றணும். ஆனால் இவங்களால் மாற்ற முடியாது, இப்போதைக்கு மாற்ற முடியாது, அது அப்புறம் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனர் இவங்க ஆளை ஒருத்தர் தேடிட்டு இருக்காங்க, போட்டுருவாங்க. ஒரு யூபி குஜராத்லேருந்து 4 பேரை வச்சுருக்காங்க, யாரை போடணும்னு இவங்கெல்லாம் முடிவு பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதை போட்டுட்டாங்கன்னா எலெக்ஷன் பக்காவாக நடக்கும். ஏற்கனவே எலெக்ஷன் மிஷினுக்கு ஒரு 4 பேரை போட்டாங்க, எல்லாத்துக்கும் 4 4 பேரை கொண்டு வந்து போட்டாங்க.
அந்த 4 பேருக்கு நன்றிங்கிற மாதிரி.
நன்றின்ற மாதிரி மிஷினுக்கு 4 பேரை போட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் 4 பேர் போட்டாங்க, பார்லிமெண்ட்டில் 4 பேரை போட்டாங்க, ராமர் கோயிலில் தான் 4 பேரை போடணும்னு பார்த்தாங்க. குஜராத்தியை கூட்டு வந்து பூசாரியாக இருப்பார், நல்லா பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வரலான்னு பார்த்தேன். அவரும் பிராமணர் தான், ஆனால் அவங்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. யூபியில் பிறந்து இந்த மண்ணில் வளர்ந்து இந்த ராமர் கோயிலில் காலங்காலமாக மொட்டை பொட்டலாக இருந்த காலத்துலேருந்து நாங்கள் உட்காந்துருக்கோம். ஏன்னா எங்களை தூக்கிட்டு நீ குஜராத்லேருந்து ஆளை கூப்பிட்டு வரையான்னு சொல்லி, ஆமாம் அப்படின்னு சொல்லி விட மாட்டேன்ட்டாங்க.
இதுக்கும் குஜராத்தியா
இப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த கூட்டத்திலே நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே அப்படியே முறைச்சி தான் பார்த்துருப்பாங்களே தவிர அந்த ஷார்ட்டை ஏஎன்ஐயில் வச்சிருக்க மாட்டான். modi பேசுவார், அப்படி ஒரு பேனிங் கூட்டத்தை காட்டுவாங்க, எப்பயாவது உங்களை லைட்டாக சர்ருன்னு காட்டி போயிடுவோம். அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சலாம். ஃப்ரீஸ் பண்ணி நிறுத்தி இல்லை பார்ப்போம் நம்ம ஒவ்வொன்றா என்ன எவன் மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லாமே மூஞ்சி சரியில்லை, முடி பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது. இவரும் வந்து நான் சொல்லவே இல்லை, ஆனால் இவரோட ஆசையை வெளிப்படுத்தார். நான் சத்ரபதி சிவாஜி மாதிரி அப்படின்னு சொல்லாமல், சத்ரபதி சிவாஜி ஆசைப்பட்டார் இல்லையா, பட்டாரா இல்லையா அப்படின்ட்டு வேற ஜம்ப் அடிச்சு வேற எதுக்கு பாரு, நீ என்னையா பட்டையா இல்லையா, நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்னு கேட்டா உனக்கு வேணுமானவன்னு பேசலை.
உனக்கு வேணுமா வேணாம்.
ஒரு நண்பர் என்னை கேட்டார், நீங்கள் முதலமைச்சராக இருந்தீங்க, நாட்டிலோட மிகப்பெரிய பதவி பிரதமர் பதவி, அந்த பதவியை அடைஞ்சிட்டீங்க. எண்ணிலடங்கா விஷயங்களை நீங்கள் அரிய காரியங்கள்லாம் செய்திருக்கிறீங்க, ஓய்வு இல்லாமல் உழைக்கிறீங்க அப்படின்றதோட நிறுத்திட்டாங்க. புரியுதா? நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அப்படிதான் RSS காரனாக இருப்பான், சுற்றி வளைச்சி வரா ஐயராக இருப்பாங்க. அவங்க எப்பவுமே சுற்றி வளைச்சி பேசி நாசுக்காக பேசி சூப்பராக பண்ணுறீங்க, அருமையாக பண்ணுறீங்க, நீங்கள் 4 நாள் லீவை போட்டு வாங்கலேன், ஒரு டூரு போயிட்டு வாங்கலேன்னு சொல்லிட்டு உங்கள் ஊருக்கு போனோன்னு 4 நாளில் உங்கள் பதவியை பிடுங்கிக்கிட்டு அவன் உட்காந்துருப்பான். அதில் அப்படி தான் பேசுவாங்க, உங்களுக்கு நல்லது செய்யல மாதிரி. நான் வளவன் மாதக்கணக்கில் லீவ் எடுக்காமல் இருக்கீங்க, எங்கேயாவது போயிட்டு வாங்களேன், ஒரு டூர் ஊர் ஹைதராபாத் பெங்களூர் போயிட்டு வாங்க, ஒரு ஒன் வீக்கு நல்லாயிருக்கும், நல்லா பண்ணுறீங்க, சிறப்பாக தான் பண்ணுறீங்க, 24 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பாசிட்டிவாக சொல்லி வண்டி ஏற்றி விட்டு கதவை அடைச்சிட்டு அவன் உட்காந்துருப்பான். வந்து பார்த்தா அவன் என்ட்ரி பண்ணிகிட்டு இருப்பான்ற மாதிரி இவங்க அப்படி தான் செய்வாங்க. அந்த மாதிரி அவனா கேட்டிருக்கான், உழைச்சிருக்கே, எல்லாம் பண்ணியிருக்கீங்க, நல்லா இது பண்ணியிருக்கீங்க, பிரதமர் ஆகிட்டீங்க, அரிய காரியங்கள்லாம் செஞ்சுருக்கீங்க, ஆனால் ஓய்வுன்றது ஒரு மனிதனுக்கு அது எடுக்கலான்ற மாதிரி சொன்னாராம். உடனே இவர் சொன்னாராம். இவர் அப்போ சொல்லலையே, அவன் என்ன சொன்னார், அவனை அடிச்சு துரத்துனா என்ன என்ன வேண்டாம், யாரை நான் பார்த்து ஓய்வு எடுக்க சொல்கிறேன், நாயே வந்து என்கிட்டயே வந்து ஓய்வு எடுக்க சொல்கிற நீ அப்படின்னு அடிச்சு துரத்திருப்பாங்க. அதோட கட் பண்ணுறாரு சினிமா மாதிரி. அடுத்த ஷாட் இங்கே ஓப்பன் பண்ணால் உடனே இவர் ஆரம்பிக்கிறாரு, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஒரு மன்னர் ஆன உடனே நம்ம மன்னர் ஆயிட்டோன்னு அதோட விட்டாரா, மாமன்னரானார் அப்படின்னா அப்போ இவர் வந்து இன்னும் மாமன்னர் ஆகணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. இதுக்கு மேலே ஒன்றுமே ஆக முடியாதே. வா அகண்ட பாரதம் வந்து அதையும் ஆட்சி செய்யணும், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இண்டோ வரைக்கும் ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு.
அகண்ட பாரதம்.
அது வந்து அப்படி அதையும் சொல்லாமல் அப்படி நினைத்தார். அதை நாம் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு அடுத்த ஜம்ப் என்ன தெரியுமா, அடுத்த ஷாட்டு, இந்த நாட்டுடைய கோடிக்கணக்கான குழந்தைகளுக்காக தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம், புரியுதா இல்லையா உங்களுக்கு?
அவங்கெல்லாம் ஓட்டு போட வர வரைக்கும் ஓட்டு போட்டு
வர வரைக்கும் அவங்களெல்லாம் வளர்த்தெடுக்கணுமா, அந்த குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறது தான் என்னோட வேலை. நாட்டு குழந்தையெல்லாம் அவன் பெற்று தெருவில் விட்டுக்கிட்டு இருக்கான், பெற்று பெற்று வெளியில் ரோட்டில் விட்டுறான், இவர் தான் குழந்தைய காப்பாற்றி வளர்க்க போகிறாரு. என்ன அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்காக தான் நான் வாழ்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, இன்னொரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு அந்த குழந்தைகள்லாம் வளர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போவேன்னா அதுக்குள்ளே 30 வருஷம் ஆயிரும்ல. இப்போ ஒரு வயசு குழந்தைக்கு 30 வயசு ஆகணும், 30 வருஷம் ஆகும்.
அவன் வந்து விவரம் தெரிஞ்சு 2 ஓட்டு போடுறது.
அது வரைக்கும் போடுற வரைக்கும் இருக்கணும். ஒரு ஓட்டு போட்டால் இப்போ தான் பழகியிருக்கான் அவன், அடுத்து இன்னொரு எம்பி எலெக்ஷனுக்கு போடட்டும்னுவீங்க, அதுக்குள்ளே கொண்டு போய் இந்த மாதிரியான ஆசைகளை வெளிப்படுத்தியிருக்காரு மறைமுகமாக வெளிப்படுத்திட்டு அவங்களும் எல்லாம் இப்போ அவங்களுக்கு புரியுறதுக்கே 2 நாள் ஆயிருக்கும். இந்த ஸ்பீச்சை போட்டு போட்டு கேட்டிருப்பாங்க, இது என்ன முதல் லைன், ஏன் இது என்ன சொல்லணும், இதுக்கு என்ன ஆச்சு, இதுக்கு என்ன அர்த்தம், எல்லாம் புரிஞ்சு அவங்க பிரித்து வச்சுருப்பாங்க. என்ன சொன்னாலும் சங்கு தான் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
அதில் குறிப்பாக கடைசி அந்த மாலை போடுற நேரத்தில் யாருக்கு போடுறாங்கன்னு தெரியாம ராஜ்நாத் சிங் பட்ட பாடுதான்.
அதாவது ஒரு மனிதன் வந்து ஒருத்தரை பிரதமர் ஆக்கியிருக்காரு, அந்த ஒரு மாலைக்கு அருகதை இல்லையா?
ஆனால் modi பயமுறுத்துறாப்புலையோ இல்லையோ, இவங்களே பயந்துடுறாங்க. போட்டுட்டு போகிறாரு, ஆசைப்படுறாரு. ஐயோ வேணாம், ஆப்படிச்சிருவாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்மளை காலி பண்ணி விட்டுருவாங்க, சரி அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி எப்படி இருந்த ஆளை பதவி ஏற்பு இவர் தான் பிரதமர்னு சொன்ன ஒரு ஆளை மாலையை கூட ஒட்டி நிற்க முடியாத அளவுக்கு பயத்தை கிளப்பியிருக்காங்க அப்படின்னா, மரண பயத்தை காட்டியிருக்காங்கன்னா அப்போ என்னன்றதை நீங்கள் பார்த்து அது வந்து மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு காட்சியாக அது பதிவாயிடுச்சு.
விலக்கிட்டு அவர் கையில மாலை விட்டுட்டு அறிவிச்சாரு.
இந்த மாதிரி இருக்கு.
ஒரே ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பாஜக தேசிய செயற்குழு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ஜேபி நட்டாங்கிறவர் யாரு? அவரே வந்து இவங்களா நியமிச்சுட்டு ரெண்டாவது முறையும் தேர்தல் நடத்தலை. நீங்கள் 5 வருஷமா தேர்தல் நடத்தலைன்னா தேர்தல் ஆணையத்துக்கு போய் உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சுப்பிரமணிய சாமி லெட்டர் எழுதியிருக்காப்புல.
லெட்டர் எழுதுனதுனால தான் சட்டப்படி தர்மப்படி நியாயப்படி என்ன பண்ணுறாங்க, நட்டாவை வந்து நீடிச்சிட்டாங்க பதவியை. ஏன்னா தேர்தல் அதுக்கு ஒரு கோடி மீடியா போடுறான். என்ன தமிழ் கோடி மீடியா ஒன்று பெரிய பேப்பரு. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சமயத்தில் கட்சி தேர்தலை நடத்துவது சிக்கலாக இருக்கும் என்பதால் அதற்கான நேர பற்றாக்குறை இருக்கும் காரணத்தினால் அவர்கள் மீண்டும் நட்டாவை இன்னொரு 6 மாதத்திற்கு வரல, ஏப்ரல் வரைக்கும், அது ஜூன் வரைக்குமோ என்னமோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவங்க பவுடர் அடிக்கிறாங்க. அவனே அதை சொல்லலை, அதனால அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன், ஒரு லைன் முடிச்சிட்டாங்க பாரு.
6 மாசத்துக்கு எக்ஸ்டென்ஷன் ஒரு லைன்ல முடிச்சிட்டாங்க.
இவங்களே சப்பக்கட்டு கட்டுறான். தேர்தல் நேரத்தில் அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும்ல, இந்த நேரத்தில் கட்சி தேர்தல்னு வச்சு நாடு முழுவதும் ஓட்டு போட்டு போனால் அது 2-3 மாதம் ஆயிரும். ஏன்டா தேர்தல் தான் வரப்போகுதுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல, நீ போன நவம்பர் மாதமே கட்சி தேர்தல் நடத்த வேண்டியதானே?
எங்க ஓட்டு போட்டு
நடத்தி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் இந்த தேசிய செயற்குழுவில் உட்கார வச்சு நட்டா இல்லை குட்டா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தன் தூக்கி போட வேண்டியதானே தலைவரா? எல்லா திருட்டு வேலையும் நட்டா வந்து செட் ஆகிட்டாப்புலங்க. சில பேர் செட் ஆயிடுவாங்க. செட் ஆனால் என்ன பண்ணால் பிரிக்க முடியாது, கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
சொல்றதுக்கெல்லாம் கேட்கிறாப்புல மண்டையாட்டுறாரு வச்சுப்போம்.
ஆமாம். இதில் வந்து என்னென்னா, சில பேர் இந்த ரிட்டையர்ட் ஆகிற டிரைவர்லாம் இருப்பாங்க. இந்த பிடிசி பஸ் இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு 5-7 வருஷம் ஒரு பஸ்ஸை ஓட்டியிருப்பாங்க. அது வந்து எப்படின்னா எல்லாமே அந்து தொங்கும், அந்த ஒருத்தர் கட்டுப்பட்டு ஓடும். அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு அடுத்த வாரம்னு வச்சுங்களேன். பஸ் ரொம்ப பயணிகள்லாம் போய் விழுந்து நொறுங்கி இந்த வண்டியோடு போய் சேர்ந்துருவாங்கன்ற நிலமை இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, டிரைவரை மாற்றோன்னையோ வேணாயா, அந்த ஆளை தூக்குனேன்னா அடுத்து டிரைவர் போட்டால் நேராக கூவத்தில் கொண்டு விட்டுருவாங்க. இன்னும் இந்த ஒரு மாதம் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு, அவருக்கு அந்த வண்டி செட் ஆகும், அவர் அப்படியே ஓட்டட்டும்னுவாங்கல்ல. டிரைவரை மாற்றினாலும் போச்சு, வண்டியை மாற்றினாலும் இந்த டிரைவரும் போயிட்டார். இவருக்கு நல்ல வண்டி கொடுத்தீங்கன்னு வைங்க, புது புது வண்டி நேராக கொண்டு மேம்பாலத்தில் விட்டுருவார். அந்த பழைய சவுண்டோட கடாமுடான்னு ஓடினா மட்டும்தான் அவருக்கு 10 வருஷமாக செட் ஆயிடுச்சு.
அவருக்கு ஜாடிக்கு
ஜாடிக்கு ஏற்ற முடியாது விட்டுருவாங்க. சரி ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருக்குன்னா அதுக்கப்புறம் வண்டியை உடைக்க போட்டுருங்கன்றுவாங்க. அந்த மாதிரி தான் நட்டா இந்த இது முடிகிற வரைக்கும் வண்டியை உடைக்க போட்டுருவாங்க. அடுத்து அதோட நட்டா பார்த்தீங்கன்னா ஜூலைக்கு அப்புறம் எங்கே இருக்காருன்னே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமை கொண்டு போயிடுவாங்க. இப்போ இருக்கிறதுக்கு இவர்களுக்கு ஒரு கை கைக்கு ஏற்ற ஆள் நட்டா, அதனால நட்டா வச்சுருக்கேன்.
கையால் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
கையாமா.
பாப்போம் சார், பல விஷயங்கள் பாஜக அவங்களுடைய திட்டங்கள் வியூகங்கள் எப்படி இருக்கு, குறிப்பாக இங்கே அண்ணாமலை அவர் சார்ந்த விஷயங்கள், இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஜெகஜோதி அவங்க தரப்பில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.